ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் பத்து திங்கட்கிழமை. தத்துவமஸி அது நீ ஆகிறாய், துவம்தத்அஸி நீ அது ஆகிறாய் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அது என்பது பிரம்மம், இறைவன். வேதங்கள் நீ தேடும் இறைவன் நீயே என்று வடமொழியில் தத்துவமசி என உபதேசிக்கின்றன. இது உபதேச மகா வாக்கியம். சத்குரு இந்த மகா வாக்கியத்தின் உட்பொருளை உணர்ந்து அதுவாக அதில் நிலை பெற்று சீடனுக்கு உபதேசிக்கிறார். சத்குரு எல்லோருக்கும் இந்த உயர்ந்த உபதேசத்தை செய்வதில்லை. தகுதியான சீடனுக்கு மட்டுமே இதை செய்கிறார். உடலை ஆத்மாவாக பாவிக்கும் பக்குவமல்லாத சீடன் அதன் உட்பொருளை உடனே உணர்ந்து கொள்ள இயலாது. சீடன் சாஸ்திரங்களில் அந்த வாக்கியத்தை கற்றிருந்தாலும் அது பயன் தராது, அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஞான சுரூபமாக, கடல் சொரூப கடவுள் சொரூபமாக நம் போல் ஸ்தூல தேகத்தில் உள்ள ஒருவர் உபதேசித்து சீடன் அந்த உபதேசத்தை சிரவணம் மனனம் நிதித்தியாசம் செய்து மகா வாக்கியத்தின் உட்பொருளை உணர்ந்து அதுவாக நிற்றல் வேண்டும். அந்த நிகழ்விற்கு யாராலும் கால நிர்ணயம் செய்ய இயலாது. பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு மகந்தை என்று அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் பாடுவது போல் அறிவால் பொறுமை காத்திட வேண்டும். சத்குருவின் உபதேசத்திற்கு அர்த்தத்தை தேடாமல் வேறும் அர்த்தம் கற்பிக்காமல் வேறு அர்த்தம் கற்பிக்காமல் கொக்கு ஒன்று பெரிய மீனுக்காக ஒற்றை காலில் தவம் செய்வது போல் காத்திருக்க வேண்டும். பொறுமைதான் ஆன்மீகத்தின் மூலதனம், அடிமுடியெல்லாம். அது எனப்படும் இறைவன் புதிதாக அடையப்படுவது அன்று. ஜீவராசிகள் தன்னை சிவமாக சுருக்கி கொண்டு சும்மா இருக்கும் இறைவன் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள தக்க தருணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவனே சிவனே தன்னை வெளிப்படுத்தி கொண்டால்தான் உண்டு. காத்திருங்கள், காலம் வரும். சீவர்கள் அடிப்படையில் சிவமாக இருப்பினும் சீவபோதம் நீங்கும் வரை காத்திருக்க வேண்டும். பகவான் ரமணர் அடிப்படையில் சிவனும் ஈசனும் ஒன்று என்று கூறுகிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. எண்ணங்களால் எண்ணங்களான உபாதி உணர்வே சீவனை ஈசனிடமிருந்து பிரிக்கிறது. சீவன் தன்னை தோன்றி மறையும் அகந்தை உணர்வாக பாவிப்பதால் அது நீங்கும் வரை சத்குரு பயிற்றுவித்த ஆத்மவித்தையை சிரத்தையோடும் விடாமுயற்சியோடும் தொடர வேண்டும். உபதேசத்தின் உட்பொருளான அது நீ என்பதை தான் உணரும் வரை தொடர வேண்டும். எனவேதான் இரண்டாவது வாக்கியமாக நீ அது ஆகிறாய் என்று முக்கியத்துவம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது.
பகவான் ரமண மகரிஷியின் உபதேசம் இங்கே முக்கியத்துவம் பெறுகிறது. முதலில் உன்னை நீ யார் என்று பார், பிறகு அது எனப்படும் பிரம்மத்தை ஈசனை தேடலாம் என்று உபதேசிக்கிறார். உன்னை நீ சத் சித் ஸ்வரூபமான ஆத்மாவை உணராமல் ஈசனை தேடினால் அது நான்கு குருடர்கள் யானை அறிய முற்பட்டதற்கு ஒப்பாகும். பிரச்சனையே இங்குதான் ஆரம்பிக்கிறது. தன்னை யார் என்று உணராதவர்கள் தங்கள் கோட்பாட்டை மற்றவர்கள் மேல் திணிக்கிறார்கள். நாம் எந்த சித்தாந்தத்திற்கும் எதிரான எதிரானவர்கள் அல்ல. அவ்வாறு திணிப்பது அதிகார திணிப்பு. உண்மையான ஆன்மீகத்திற்கு எதிரானவர்கள் அவர்கள். உண்மையை உணராத குருடர்களான தங்களைப் போல் மற்றவர்களும் அறிவிலிகளாக ஆக்கும். அதிகாரத்தால் ஆணவத்தால் எதையும் சாதிக்க முடியாது. ஆணவம் ஒரு பிரிவினை சக்தி, ஆணவம் ஒரு அழிவு சக்தி. ஆணவத்தோடு அரசாங்க அதிகாரம் சேர்ந்தால் ஒரு தலைமுறையே ஆன்மீக இலக்கை அடையாமல் போய்விடும். ஆன்மீக சுதந்திரம் என்பதுதான் அடிப்படை. தனிமனித சுதந்திரம் சீவர்களின் அடிப்படை உரிமை. எல்லா நாட்டு அரசியல் அமைப்பும் இதை உறுதி செய்கின்றன. துவம் என்ப எனும் சீவர்கள் அது எனப்படும் இறைவனை உணர ஆன்மீக சுதந்திரம் அளிக்க வேண்டும். நம் ஆன்மீக குருடர்களா நாம் ஆன்மீக குருடர்களாக இருக்கலாம், அதற்கு நமக்கு சுதந்திரம் உள்ளது. ஆனால் சக சகோதரனை குருட குருடனாக்க நமக்கு என்ன உரிமை உள்ளது? சிந்திப்பீர், சிந்திப்பீர், சிந்திப்பீர். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம். அன்பர்களே, வணக்கம், நன்றி.